காளான் gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. தாளிக்க சோம்பு, பட்டை, ரெண்டு ஏலக்காய். காளான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். ரெண்டு தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காயும் அரைச்சி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறேன். ஏலக்காய், சோம்பு, நறுக்கி வச்சிருக்கிற கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. எடுத்து வச்சிருக்க எல்லா மசாலையும் உள்ளே போட்டுக்கலாம். தக்காளி ஊற்றணும். இப்போது வணக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க தக்காளி நல்லா தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. சுத்தம் பண்ணி வச்சிருக்க காளானை உள்ளே போடலாம். அது இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு இருக்கட்டும். இப்போ காளான் நல்லா வெந்துடுச்சு. அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது அதில் விடலாம். இப்போது தேங்காய் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சுவையான காளான் gravy ரெடி.